ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு திறக்காத வாசலும் திறக்கும், கிடைக்காத பணமும் வந்து கிடைக்கும். அல்லேலூயா. ஏதோ ஒரு வகையில் கிடைச்சி உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். நான் எங்கே போகிறதுன்ற வார்த்தையை முதல்ல அது அதான் கெட்ட வார்த்தையை. நீ பேசுகிற கெட்ட வார்த்தையிலே பெரிய கெட்ட வார்த்தை அவிசுவாசமா பேசுகிற பார், அவ நம்பிக்கையா, அதுதான் பெரிய கெட்ட வார்த்தை. அவ நம்பிக்கை வந்து நான் வாழ்க்கையை சூன்யமாக மாறிடும். அவ நம்பிக்கையான வார்த்தை வாயில வந்ததுனால அவன் வாழ்க்கை என்னவா அப்படியே தான் இருக்கும். அது மாறிடும். அது ஒரு மாதிரி உன்னை உயர்த்தாது, நல்ல நிலைமைக்கு வராது, முடியாது அப்படின்னு நினச்சின்னா அதான் அவ நம்பிக்கை. கர்த்தர் மேலே பாரத்தை வச்சு எல்லாத்தையும் செய்ய, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாத்தையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு ஒரு தீர்மானம் பண்ணு. நிச்சயமா உங்களுக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. சரி, நம்ம இப்பொழுது கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு கடந்து போவோம். கர்த்தர் நல்லவர். நீரே எல்லாம் இயேசுவே. அந்த நல்ல தேவனை மகிமைப்படுத்தி ஆல் குளோரி.